கிருஷ்ணகிரி காங்கிரஸ் வேட்பாளரை நாடாளுமன்ற உறுப்பினர் என அழைத்த திமுக மாவட்ட நிர்வாகி அமைச்சர் சக்கரபாணி கைகளை தட்டி வரவேற்றதால் திமுக கூட்டத்தில் சிரிப்பலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தனியார் மண்டபத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் வாக்கு எண்ணும் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சக்கரபாணி அவர்கள் பங்கேற்றிருந்தார். தலைமை வகித்த மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசியது. மேடையில் அமர்ந்திருந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் கே. கோபிநாத் அவர்களை கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் என அறிமுகம் செய்ததால் அமைச்சர் சக்கரபாணி அவர்களை பலமாக சிரித்து கைகளை தட்டி வரவேற்றார். அமைச்சரின் வரவேற்பை தொடர்ந்து எம்பி ஆவது உறுதி என கூறி திமுகவினரும் சிரிப்பலையில் கைகளை தட்ட வேட்பாளர் கோபிநாத் செய்வதறியாமல் உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியாமல் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்றார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ வைபிரகாஷ், ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, சென்னீரப்பா, சென்னப்பன், சீமராஜா, எலசகிரி சுரேஷ், உலகம் முன்னாள் கவுன்சிலர் சாலம்மா, சீனிவாசன், நாகேஷ், கஜேந்திரமூர்த்தி, பாக்கியராஜ் மற்றும் இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என திமுகவை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அமைச்சர் அங்கே அவருக்கு ஏகப்பட்ட அவர் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கானவர் தினமும் அவரை பார்க்க வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள் கடந்த 2 நாட்களாக. அதையும் விட்டுவிட்டு உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், தமிழக அரசுடைய உணவுத்துறை அமைச்சர். ஒரு மனிதன் ஒருவனுடைய யோகிதை தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஒருவனுக்கு அந்த பதவியை கொடு என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பதவி இருந்தாலும் பதவி இல்லாவிட்டாலும் என்றைக்கும் சக்கரபாணியாக விளங்குகிற அந்த மாபெரும் மனிதனுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அருமை செயலாளர், ஆற்றல் மிகுந்த செயல் வீரர், இந்த நிகழ்ச்சி காரணமாக இருக்கிற காரணகர்த்தா கதாநாயகன், எங்கள் ஊர் மாப்பிள்ளை, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய கோபிநாத் அவர்களே, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, மாநகர கழக, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தாய்மார்களே, பல்வேறு அணிகளுடைய நண்பர்களே, அன்பிற்குரிய இளைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையை நான் தமிழ்நாட்டில் திருநெல்வேலியிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, நாகப்பட்டினத்திலிருந்து சென்னை தலைவர் தொகுதி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் நான் பல்வேறு காரணங்களுக்காக நான் பயணித்திருக்கிறேன்.
நான் சென்ற முறை 2021 கரூர் மாவட்டத்தில் குளித்தலையும் கிருஷ்ணராயபுரம் 2 சட்டமன்ற தொகுதிகளை நான் பொறுப்பேற்று பணியாற்றி தலைவரிடத்தை சொன்னேன், 2 சட்டமன்ற தொகுதிகளையும் நிச்சயமாக 30,000 வாக்குகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம். கரூரும் அரவக்குறிச்சியும் மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி பார்த்துக் கொண்டிருக்கிறார், வெற்றி பெறுவோம், ஆனால் எவ்வளவு வாக்குகள் என்று எனக்கு தெரியாது என்று நான் சொன்னேன். அதை போல இன்றைக்கு அமைச்சரையும் வைத்துக் கொண்டு நம்முடைய மாவட்ட தலைவருக்கு கொண்டு தலைவரிடத்தை சொன்னேன், நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய வேட்பாளர் கோபிநாத் அவர்கள் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே உறுதியாக வெற்றி பெறுவார். அதற்கு மேல் வரலாம், ஆனால் என்னுடைய கணக்கு உறுதியாக 1.5 லட்சத்தை அவர் தாண்டுவார் என்று நான் சொன்னேன். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஒற்றுமை, யாரையும் எதிர்பார்க்க உங்களுடைய கால் பாதங்களை எல்லாம் தொட்டு நான் உண்மையிலேயே நான் பல்வேறு மாவட்டத்துக்கு போயிருக்கிறேன். இந்த மாதிரி எனக்கு இந்த மாவட்டத்துக்கு போகும்போது எனக்கு சங்கடமா இருக்கு. எல்லோரும் அவ்வளவு அன்பாக இருந்தார்கள், அரவணைப்பாக இருந்தார்கள். திட்டுனா கூட நாகேஷ் திட்டுனா கூட யாருக்கு அடங்காத நாகேஷே நான் திட்டுனா கம்நாடிங்க அருமையா வேலை பார்த்தாங்க. ஆனால் நாகேஷ் எல்லாம் உண்டு, பாக்கியராஜ் சின்ன பையன் பாக்கியராஜ் இருந்தாரு, எல்லாமே சிறப்பாக பணியாற்றினார்கள். யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை, எல்லோரும் சிறப்பாக பணியாற்றினார்கள். இது எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் நம்முடைய தலைவர், நம்முடைய தளபதி தான் என்றிருந்தாலும் அந்த இடத்திலே இருந்து நம்ம எல்லாம் வழிநடத்தியவர், நம்மிடத்தெல்லாம் வேலை வாங்கியவர். இப்படி செய்யுங்கள் என்று தினமும் ஒரு நாளைக்கு 10 முறை 15 முறை அவர் பொள்ளாச்சியில் இருக்கிறாரு, திண்டுக்கல் இருக்கிறாரு, மாயாவி மாதிரி எங்கிருக்கிறாரு நம்முடைய அமைச்சர் தெரியவில்லை. அத்தனை பாராளுமன்றத்தையும் பார்த்துக் கொண்டு நம்முடைய பாராளுமன்றத்தில் அவர் நம்முடைய எல்லாம் எப்படி வேலை வாங்கினார் என்று எனக்கும் கவிப்பிரகாசுக்கும் மதிக்கும் தான் குறிப்பாக தெரியும். ஆனால் இதுல கொடுத்து வச்ச மகாராசன் நம்ம மாப்பிள்ளை இதெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கோம். ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்காரு. எங்க வீட்டு அம்மா வந்த பிறகுதான் அது வாய்ப்பு. சேலம் மாவட்டத்தில் இருந்தால் ஒரு பெண் எடுத்திருக்கிறார். அவருடைய மாமனார் எனக்கு வேண்டியவர். ஒழுங்கா உங்களை எல்லாம் கவனிச்சுக்கலைன்னா 5 வருஷத்துக்கு சொல்லுங்க, வீட்டுல சோறு கிடைக்காம நான் பண்ணிடுறேன். நீங்க ரொம்ப ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவர் வந்து நான்லாம் சரியா இருப்பேன், உங்களுக்கெல்லாம் நான் வந்து உறுதுணையாக இருப்பேன், நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள், உங்களுக்காக நான் கண்டிப்பாக 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த காப்பாற்றுவார் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காப்பாற்றி தான் ஆக வேண்டும். ஏனென்றால் ஆளுகிறவர் நம்முடைய எங்களுடைய பெண். அதனால் நீங்க பயப்பட வேண்டாம். ஆனால் அவரும் சிறப்பாக பணியாற்றுறார். அவர்கிட்ட நானும் மாப்பிள்ளைங்கிற முறையில் அவரையும் நிறைய சண்டை போட்டிருக்கேன். வருஷத்துக்கு வச்சுட்டு என்ன செடியை விட்டு போயிட போறாரு. அதனால நீங்க எல்லாருமே நல்லா சிறப்பாக பண்ணீங்க. அதனாலதான் பொறுப்பு அமைச்சர் இன்னைக்கு காலையில வந்து நைட் 10:30 மணிக்கு வந்தாரு. காலையில வந்து கலெக்டர்கிட்டையும் சொல்லக்கூடாது, இதெல்லாம் அதிகபட்சமானதெல்லாம் கலெக்டர்கிட்டையும் எஸ்பிகிட்டையும் எங்க கட்சிக்காரெல்லாம் ரொம்ப நொந்து போயிருக்கிறான், அவனுக்கெல்லாம் எதுவுமே நடக்கல, அவனுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவு நேரம் பேசினார் என்பதை நான் கிட்ட இருந்து பார்த்தவன்.
அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி ஒரு பொற்கால ஆட்சியை 5 முறை நடத்திய முதல்வர் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாள். அந்த நிகழ்ச்சியிலே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் கமிஷனை அனுமதி கேட்டிருக்கிறோம். 3ஆம் தேதி அரசு நிகழ்ச்சியாக நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தலைமை கழகம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அனுமதி கொடுத்தால் 3ஆம் தேதி சென்னையிலே நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இல்லாவிட்டால் அந்தந்த ஊரிலே பட்டியலெல்லாம் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு பிறந்த நாளை சிறப்பாக நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் பார்த்திருக்க முடியாது. ஆயிரம் மக்களாக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், அதே போல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள், அத்தனை வணிக பெருமக்கள் என்று அத்தனை சமுதாய மக்களுக்காக அவர் செய்திருக்கின்ற காரியங்கள் ஏராளம். சொன்னால் நேரம் போதாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கின்ற திட்டங்கள், செயல்பாடுகள் ஏராளம். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞருடைய 100வது பிறந்த நாளை, நிறைவு நாள் பிறந்த நாளை சிறப்பாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அடுத்த நாள் வாக்கு சொன்னார்கள். வாக்கு எண்ணிக்கை என்பது இங்க மாவட்ட செயலாளர் தான் சொல்லுவாங்க. ஒன்று ஏற்கனவே ஒரு 14 பேர் நினைக்கிறேன். 14 வேட்பாளர் நம்ம ஏஜென்ட் போடுறோம்னா, அதே மாதிரி ஏஐ பேப்பர் ரெண்டு போடுறாங்க, 17 பேர் போடுறோம் நினைக்கிறேன். போட்டு வாக்கு சாவடி வாக்கு எண்ணிக்கை முடிந்து வெற்றி சான்றிதழ் பெறும் வரை அங்கேயே வாக்குச்சாவடி மையத்தில் இருக்க வேண்டும், அமைதி காக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள தலைப்பட்டிருக்கிறேன். எனவே இன்றைக்கு தமிழகத்திலே மாண்பு முதலமைச்சர் அமைத்திருக்கின்ற கூட்டணி என்பது மிகப்பெரிய கூட்டணி, இந்தியா கூட்டணி. பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். இந்தியாவிலே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அவர் கூட ஒரு மாநிலத்திலே இந்த அளவுக்கு வெற்றி பெறுவார்களா என்று நான் சென்ற முறை குஜராத், ராஜஸ்தான், டெல்லி நிறைய இடத்துல அப்படியே முழுமையா வெற்றி பெற்றார்கள். இந்த முறை அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு வந்து பிரதம அமைச்சர் ஒரு தொகுதிக்கு மாதிரி பேசுவார். நான் மனித பிறவியே இல்லை, கடவுளால் அவதரிக்கப்பட்டவர் என்கிறார். அதனால்தான் நான் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு எனக்கு நிறைய காரியங்கள் செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்னு சொல்றார்.
எனவே கர்நாடகாவில் கூட போன தடவை 28ல நம்ம காங்கிரஸ் ஒண்ணுமே வந்துச்சு, சுயேட்சை வந்து 26 இடத்துல பிஜேபி வந்துச்சு. இந்த முறை அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. தெலுங்கானாவிலே அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, கேரளாவிலும் இல்லை, தமிழ்நாட்டிலும் இல்லை. அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்துலேயே அப்படி வராதுன்னு நினைக்கிறேன். பிஜேபி அந்த அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் தென் மாநிலங்களிலே இன்னைக்கு இந்தியா கூட்டணி நல்ல வெற்றி வாய்ப்பை பெறப்போகிறது. தென் வட இந்தியா பொறுத்தவரையிலே அருமை சகோதரர் கோபிநாத் அவர்கள் கர்நாடகா, தெலுங்கானா, ஒரிசா, டெல்லி போன்ற மாநிலங்களெல்லாம் போய் தேர்தல் பிரச்சாரத்திலே ஈடுபட்டு வந்து நேற்று தான் வந்திருக்கிறார். எனவே அவர் சென்ற இடங்களெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு நல்ல ஆதரவு இருப்பதாக சொன்னார். அப்படி இந்தியா கூட்டணி வெற்றி பெறுகின்ற சமயத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலே 40 நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லி போய் இடம் கண்ட சமயத்திலே எவ்வளவு மதிப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கும் என்பதை நீங்கள் எல்லாம் உழைத்த உழைப்பினால் என்பதை இந்த நேரத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாலன் சொன்னார், நான் தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டிலே 6 சட்டமன்ற தொகுதியிலும் வாக்குச்சாவடி PLA 2 PLC அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் ஒவ்வொரு தொகுதியாக 5000 பேர் 10,000 பேரை அழைத்து அவருக்கெல்லாம் எல்லாம் என்னென்ன உதவி செய்ய வேண்டும் எல்லாம் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு மாவட்ட செயலாளர் சிறப்பாக ஏற்கனவே எலெக்ஷன் முன்னாடி 3 மாசம் முன்னாடி அந்த கூட்டத்தை நடத்திருக்கோம். நடத்தி 10,000 பேர் 5,000 பேர் கலந்து கொண்ட கூட்டத்தை நடத்தி 3 தொகுதியிலும் சரி, அதே மாதிரி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திலும் சரி, அங்கேயும் 3 தொகுதியிலும் அருமை சகோதரர் மரிய அவர்கள் ஏற்பாடு செய்து 6 தொகுதியிலும் தேர்தல் பணியை நாம் முதலே முடித்திருக்கிறோம். இருந்த போதிலும் வேட்பாளர்கள் அறிந்த பின்பு.